வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீடெக்ஸ் வண்டி வந்து விருப்பநாயக் வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிருங்க கூட்டத்து அந்த பெல் ஐக்கான வலுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய ஒருகைப்பட ஓடிய வேண்டிங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் இருக்கக்கூடிய ஜேசிப் பண்ணிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரம் மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்த வேண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜிலையும் கொடுத்துக்குறேங்க மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார் ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காம நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பு எனது சேனல் அபோட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்கறக்கும் வைக்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க நான்கு டயர்களுமே ஃபுல் டயர் பட்டனோட இருக்குதுங்க இந்த வண்டி வாங்குறவங்களுக்கு ஃபினான்ஸ் வசதி வேணாலும் செய்து கொடுக்கறக்கும் இவர் தயாராக இருக்காருங்க இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டை டீத்து டோப்ளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க முன்னாடி பின்னு புஸ் எல்லாம் நல்ல நிலையில் இருந்துகிட்ருக்குதுங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புசு நல்ல நிலையில் இருந்துகிட்ருக்குதுங்க ஹண்டன் பேக் பக்கமான ஒரிஜினல் பண்ணுவேங்க பியூர் எத்தவருக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டிங்க அண்டர் கேரேஜ் கேபின் குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட் டீத்து டோ ப்ளேட்டு குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸு நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு புசு நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க முன்னாடி பின்னாடி பைப்லைனில் ஆயில் லிகேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க வண்டி பார்த்திங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸில் ஒரு இப்போ ஓடிய வண்டிங்கிறனால வண்டியில் எந்த விதமான செலவுமே கிடையாதுங்க ஒரே ஆயிரத்தி தொள்ளாயிரம் மணி தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க அனைத்து பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி ஜென்யூட்டியாக இருக்குதுங்க இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரோ நெரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி காரோட்ட இருக்குதுங்க இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிறையும் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்கர் நெருள் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜெசிபி வண்டிக்காரிடத்தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜெஸிபிக்கர் இந்த ஜெசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயுள் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திங்கன்னாவே இன்ஜின் கீரை கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க பின்னு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்திங்கன்னாவே பின்னு புஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பின் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளீர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சோக்காதுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சார்வாயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிருந்தீங்கன்னாவே இன்னர் திருட்டு அவுட் திருட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்ரு இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க தேவைப்படும் ஜெஸிபிக்காரன் இந்த ஜெசிபி திருடிஎக் செவண்டியாக வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்